தமிழ்நாடு அலைடு அண்ட் ஹெல்த் கேர் கவுன்சிலில் அரசு சாரா கல்லூரிகளை இணைக்க தமிழக அரசுக்கு ஸ்கில் இந்தியன் சங்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் போஸ் வேண்டுகோள் வைத்துள்ளார். தமிழகம், புதுச்சேரி மாநிலங்களில் திறன் மேம்பாட்டு துணை மருத்துவம் சார்ந்த தொழில் பயிற்சிகளை நடத்தும் அரசு சாரா கல்வி மையங்களை ஒன்றிணைத்து ஸ்கில் இந்தியன் கூட்டமைப்பு கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. 2018ஆம் ஆண்டு முதல் தமிழக சங்க சட்ட விதியின் கீழ் பதிவு பெற்று இயங்கி வரும் ஸ்கில் இந்தியன் சங்கம் கல்வியில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்ற இளங்கலை முதுகலை பட்டதாரிகளுக்கும் கிராமப்புற பெண்களுக்கும் துணை மருத்துவம் சார்ந்த பல்வேறு குறுகிய கால திறன் மேம்பாட்டு மற்றும் 1 வருட 2 வருட மருத்துவ வேலைவாய்ப்புகளுக்கான பயிற்சிகள் பயிற்றுவிக்கப்பட்டு வேலைவாய்ப்புகளையும் வழங்கி வருகிறது. எங்களால் ஆண்டுக்கு சுமார் 30,000 பேருக்கு இதுபோன்ற பயிற்சி அளிக்கப்பட்டு வேலை வழங்கப்பட்டு வருகிறது. பயிற்சி பெற்றவர்கள் உள் மற்றும் வெளிமாநில தனியார் மருத்துவமனைகளில் 108 ஆம்புலன்ஸ், ஆய்வகங்கள், விருந்தோம்பல் துறை, ஹோம் கேர் தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகளில் பணிபெற்று வருகின்றனர். தமிழகம் மட்டுமல்லாது வெளிமாநிலங்களில் உள்ள மருத்துவமனைகளில் சுமார் 70க்கும் அதிகமாக எங்களை போன்ற அரசு சாரா கல்வி மையங்களில் 1 வருட 2 வருட பயிற்சி பெற்றவர்களே என்பதை அரசு கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். குறிப்பாக மருத்துவத்திற்கு சவாலாக அமைந்த கொரோனா காலகட்டங்களில் இந்தியாவின் செயல்பட்டு உலகை வியக்க வைத்தது. அந்த காலகட்டத்தில் அரசோடும் மருத்துவத்துறையோடும் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி அவசரகால சேவையாற்றியதும் எங்களை போன்ற அரசு சாரா கல்வி மையங்களில் 1 வருட 2 வருட பயிற்சி பெற்றவர்கள் என்பதை அரசு நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் இதுபோன்று இந்தியாவில் பல மாநிலங்களில் நாங்கள் நடத்துவது போன்ற மருத்துவத்துறை கல்விக்கும் ஸ்கில் இந்தியன் போன்ற இயங்கும் சங்கங்களுக்கும் மாநில அரசு கவுன்சிலின் கீழ் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டு அங்கீகாரப்படுத்தப்பட்டுள்ளது. அதுபோன்று மேற்குறிப்பிட்டபடி எங்களின் எதிர்காலத்தையும் மக்கள் சேவையையும் கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் தமிழக அரசு அமல்படுத்த உள்ள தமிழ்நாடு ஸ்கில் இந்தியன் சங்கத்தையும் இணைக்க வேண்டும். மேற்படி ஏற்படுத்தப்பட்டுள்ள திணை மருத்துவம் சார்ந்து பதிவு செய்யப்பட்ட சங்கங்களையும் கவுன்சிலில் இணைக்க வேண்டும். முதற்கட்டமாக எங்களை அழைத்து பேச தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் போஸ் கோரிக்கை வைத்தார்.
ஸ்கில் இந்தியன் சங்கமானது தமிழகத்தில் நடத்தக்கூடிய தொழிற்பயிற்சி மையங்களை ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய ஒரு பதிவு பெற்ற தமிழக அரசு சங்க சட்ட விதியின் பதிவு பெற்ற ஒரு சங்கமாகும். தற்பொழுது உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி தமிழக அரசு செயல்படுத்த உள்ள தமிழ்நாடு அலைடு அண்ட் ஹெல்த் கேர் கவுன்சிலில் எங்களுடைய சங்கத்தின் கீழ் இயங்கும் கல்லூரிகளையும், அதாவது 1 வருட 2 வருட மற்றும் குறுகிய கால பயிற்சி மருத்துவம் சார்ந்த, துணை மருத்துவம் சார்ந்த பயிற்சிகள் பெறும் மாணவர்களையும் மாணவிகளையும் அந்த கவுன்சிலில் இணைக்க வேண்டும். மேலும் அந்த குழுவில் எங்களையும் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். அதாவது ஸ்கில் இந்தியன் என்பது ஒரு வருட 2 வருட பயிற்சிகள் நடத்தக்கூடிய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சுமார் 500க்கும் மேற்பட்ட கல்வி மையங்களை ஒன்றிணைத்த ஒரு சங்கமாகும். நாங்கள் பலமுறை தமிழக அரசுக்கும் மருத்துவத்துறைக்கும் மருத்துவ இயக்குனர் அவர்களுக்கும் பலமுறை நாங்கள் எங்கள் கோரிக்கையை வைத்துள்ளோம். அதாவது அரசு சார்ந்து கல்லூரிகளிலும் அரசு பல்கலைக்கழகங்கள் கீழ் வரும் கல்லூரிகளிலும் படிக்கும் மாணவர்களை தவிர்த்து எங்களை போன்று ஒரு வருட 2 வருட பயிற்சிகள் மத்திய மாநில அரசுகளின் கீழ் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் பெறும் கல்லூரிகளையும் அந்த மாணவர்களையும் அந்த மாணவர்களுக்கு இணைத்து எங்களுக்கென்று ஒரு தனி வாரியம், நல வாரியம் மற்றும் இந்த ஏற்படுத்தக்கூடிய கவுன்சிலில் எங்களையும் இணைக்க வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கை. ஆனால் அது இந்த கவுன்சில் இப்பொழுது செயல்படுத்த அமல்படுத்த உள்ள நிலையில் எங்களை அழைத்து எங்கள் போன்று இயங்கும் சங்கங்களையும் இந்த துணை மருத்துவ சார்ந்து இயங்கக்கூடிய பதிவு பெற்ற சங்கங்களையும் உறுப்பினர்களையும் அழைத்து தமிழக அரசு பேசி ஒரு சுமூகமான எங்களுக்கு சாதகமான எங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதபடியில் எங்களுக்கு ஒரு சாதகமான சுமூகமான மாணவர்கள் பலாயிரக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படாதபடியில், ஏன்னா மருத்துவமனைகளில் கிட்டத்தட்ட 70% மேல் எங்களை போன்று மருத்துவ கல்லூரிகளில் படிக்கிறவங்க தான், தொழில் பயிற்சிகள் படிக்கிறவங்க தான் அந்த வேலை பார்க்குறாங்க. 70% மேலே மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய எங்களை அழைத்து இந்த கவுன்சிலில் ஏற்படுத்தக்கூடிய அந்த கமிட்டியில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களையும் உள் சேர்க்க வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு நாங்கள் எங்களுடைய பணிவான வேண்டுகோளாக வைக்கிறோம். தயவு செஞ்சு நீண்ட கால 50 ஆண்டு கால இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு இந்த கவுன்சில் ஏற்படுத்தினங்களை எங்களை நெறிமுறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அந்த கவுன்சிலுக்குள்ளே இணைக்கணுன்றதை தமிழக அரசு எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தணுன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். என்னுடைய பேர் ஈஸ்வரன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஸ்கில் இந்தியன்.